ஆட்டுப்பண்ணை உரிமையாளரை வயற்காட்டில் வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் ஆட்டுப்பண்ணை வைத்து ஏராளமான ஆடுகளை சுடலை என்பவர் வளர்த்து வந்திருக்கிறார். மேலும் ஆடுகளை பராமரிப்பதற்காக மணிகண்டன் என்பவரை வேலைக்கு வைத்து ஆடுகளை கவனித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் மணிகண்டனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சிலருக்கும் ஏற்பட்ட தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதில் இளைஞர்கள் தாக்கியதில் படுகாயமடைந்த மணிகண்டன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சுடலை இரவு காவல் பணியில் இருந்து இருக்கிறார். இந்த நிலையில் காலை அவ்வழியாக சென்றபோது மக்கள் பார்த்தபோது சுடலை இரத்த வெள்ளத்தில் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டு உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.